வருமானம் என்ன பண்ணுறது? இப்போ எனக்கு வந்து நானும் ஒரு சராசரி குடும்பம் தான். அப்போ இந்த மரங்கள்லேருந்து வெட்ட முடியாது, மரத்தை வெட்டக்கூடாது. அப்போ இதுக்கு ஒரு வருமானம் என்னன்னு பார்க்கும்போது தான் மிளகு வந்து நான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தேன். இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ச எங்களுக்கு ரெகுலர் வருமானத்துக்கு பார்த்தீங்கன்னா கோழி இருக்குங்க. நாட்டுக்கோழி சிறுவிடை பெருவிடை கலப்பினம் தான் வச்சுட்ருக்குறோம். அது ஒரு இரநூறு முந்நூறு கோழி இருக்குங்க. அது அது மூலிமா முட்டை கிடைக்குது. கோழி ஒரு நல்ல விலைக்கு விற்கிறோம். இன்றைக்கி தற்சார்பு வாழ்க்கைன்றது சாத்தியமாக என்னன்றது நிறைய கேள்வி வந்துகிட்டே இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தற்சார்பு வாழ்க்கைக்கான ஒரு ஆரம்பமாக தான் இதை நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாகவும் ஒரு முன்மாதிரியாகவும் இருக்கட்டும்னு தான் நான் இதை இந்த ஒருங்கிணைச்சு பண்ணுறேன். இப்போ ஒரு பயிர் செஞ்சோம்னா மூணு மாதமா ஆறு மாதமா அதில் என்ன வருது, அது லாபமோ நஷ்டமோ அந்த ஒரு நிலைமையில விவசாயிகள் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நம்ம மரம் வளர்க்கணும். இந்த அஞ்சரை ஏக்கரில் வந்து ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட இப்போ நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வருது. இன்னும் போக போக இது ஒரு லட்ச ரூபாய் வருமானம் வரும்.